வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை மாநகராட்சியில் நடந்த பல கோடி ரூபாய் சொத்து வரி முறைகேடு தமிழக அரசியலில் அதிர்வலையை ஏற்படுத்தியது. முதல்வர் ஸ்டாலின் உத்தரவால் மாநகராட்சியின் ஆளுங்கட்சியைச் சேர்ந்த ஐந்து மண்டல தலைவர்கள், இருநிலை குழு தலைவர்கள் பதவியை ராஜினாமா செய்தனர். இதில் ஓய்வு பெற்ற உதவி கமிஷனர் உட்பட இதுவரை பனிரண்டு பேர் கைது செய்யப்பட்டனர். பில் கலெக்டர்கள் உட்பட பத்தொன்பது பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். அதிமுக தொடர்ந்த வழக்கு அடிப்படையில் இம்முறைகேட்டை தற்போது மதுரை டிஐஜி அபினவ்குமார் தலைமையிலான குழு விசாரிக்கின்றது. இம்முறைகேட்டில் கைதான சொத்துவரி குழு தலைவர் விஜயலட்சுமியின் கணவர் கண்ணன் போலீசில் அளித்த வாக்குமூலத்தில் மேயர் இந்திராணியின் கணவர் பொன் வசந்த், அதிமுக எதிர்க்கட்சித் தலைவர் சோலை ராஜா, திமுக கவுன்சிலர்கள் கஜேந்திரன், லட்சிகாஸ்ரீ, மதிமுக பாஸ்கரன் ஆகியோர் பெயர்களை குறிப்பிட்டுள்ளது அரசியல் ரீதியான புயலை கிளப்பியுள்ளது. போலீசில் கண்ணன் அளித்துள்ள வாக்குமூலத்தில் கூறியிருப்பதாவது: திமுகவில் இருந்த செல்வாக்கால் என் மனைவிக்கு சொத்து வரி விதிப்பு குழு தலைவர் பதவி கொடுத்தனர். என் வார்டுக்குட்பட்ட மத்திய மண்டல தலைவர் பாண்டிச்செல்வியாக இருந்தாலும் அவரது கணவர் மிஸ்ஸா பாண்டியன் தான் மண்டல தலைவர் பணிகளை மேற்கொண்டார். அதுபோல் என் மனைவியின் வார்டு பணிகளை நான் தான் கவனித்தேன். மீனாட்சி அம்மன் கோவில் பகுதி என் பக்கத்து வார்டுக்குட்பட்டது. அப்பகுதியில் அதிகமான கடைகள், ஹோட்டல்கள், ஜவுளி கடைகள், பாரம்பரியமான வீடுகள் உள்ளன. அப்பகுதி கட்டிடங்களுக்கான வரி பெயர் மாற்றம், புதிய வரி விதிப்பு தொடர்பாக மக்கள், கடைக்காரர்கள், வியாபாரிகள் என்னை அணுகுவர். நான் இதுவரை ஏராளமான ஹோட்டல், கடை, வீடுகளுக்கு வரியை குறைத்து கொடுத்துள்ளேன். இதற்காக இருபத்தி ஐந்தாயிரம் முதல் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை வாங்கியுள்ளேன். கடைக்கு வரி குறைப்பு எங்கள் மத்திய மண்டல உதவி கமிஷனராக இருந்து ஓய்வு பெற்ற ரங்கராஜன் ஏற்கனவே வருவாய் உதவி ஆணையாளராக பணிபுரிந்த போது கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் ரவியுடன் சேர்ந்து மாட்டுத்தாவணி பகுதியில் ஏராளமான கடைகளுக்கு வரி குறைப்பு செய்து கொடுத்துள்ளார். அவர் மத்திய மண்டலத்திற்கு வந்த பின் உதவி வருவாய் அலுவலர் செந்தில் குமரன், கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் கார்த்திக் ஆகியோருடன் சேர்ந்து நகை கடை, பஜாரில் பல கடைகளுக்கு வரி குறைப்பை செய்து கொடுத்துள்ளார். உதவி கமிஷனர் ரங்கராஜன், செந்தில்குமரன் சேர்ந்து ஒரு பிரபல ஹோட்டலுக்கு ஒரு கோடி ரூபாயாக விதிக்கப்பட்ட வரியை ஜீரோவாக்க லட்சக்கணக்கில் பணம் பெற்றனர். இதை மண்டல தலைவரின் கணவருக்கு நெருக்கமான கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் தனசேகரன் கண்டுபிடித்தார். அதன்பின் ரங்கராஜன், செந்தில்குமரன் மண்டல அலுவலகத்தில் உள்ளவர்களை சரிகட்டினர். மண்டல அலுவலகத்தில் தனக்கு உள்ள செல்வாக்கை பயன்படுத்தி தனசேகரன் தனக்கு கீழ் தனி டீமை அமைத்து மண்டல அலுவலகத்தில் உள்ளவர்களை பயன்படுத்தி வரி குறைப்பு செய்து வந்தார். அதேபோல் மாநகராட்சி அதிமுக எதிர்க்கட்சித் தலைவர் சோலை ராஜா, திமுக கவுன்சிலர்கள் கஜேந்திரன், லட்சிகாஸ்ரீ மாமனார், மதிமுக முருகானந்தம், பிரபாகரன் ஆகியோரும் வரி குறைப்பு செய்ய கேட்டனர். அவர்களுக்கும் செய்து கொடுத்தேன். மனைவி விஜயலட்சுமி வரி விதிப்பு குழு தலைவர் பதவியை ராஜினாமா செய்தார். நானும் கைதாகியுள்ளேன் என்றார்.
கண்ணனின் வாக்குமூலத்தில் சொத்து வரி விதிப்பு குறைப்பு தொடர்பாக என்னை அணுகுவோரிடம் சட்டப்படி முடிக்க ஒரு தொகையும் சட்டவிரோதமாக முடிக்க ஒரு தொகையும் நிர்ணயம் செய்து வாங்கி முடித்துக் கொடுப்பேன். மற்ற வார்டுகளாக இருந்தால் அந்தந்த மண்டல அலுவலகத்தில் அதிகாரத்தில் உள்ள அலுவலர்கள் அதிகாரிகளுக்கும் ஒரு தொகை பேசி முடித்துக் கொடுப்பேன். மண்டலம் மூன்றின் அலுவலகத்தில் தலைவரின் நேர்முக உதவியாளரான தனசேகரனை பார்க்காமல் எந்த வேலையும் நடக்காது. வரி தொடர்பான வேலையை முடித்துக் கொடுப்பதால் என்னை வரி கண்ணன் என அழைத்தனர் என தெரிவித்துள்ளார். மாநகராட்சி அதிமுக எதிர்க்கட்சித் தலைவர் சோலைராஜா கூறுகையில், இந்த முறைகேட்டை வெளியே கொண்டு வந்ததே அதிமுக தான். அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கடுமையாக விமர்சித்து ஆளுங்கட்சிக்கு நெருக்கடி கொடுத்துள்ளார். அந்த கடுப்பில் என் பெயரையும் திட்டமிட்டு சேர்த்து திமுக முறைகேட்டை திசை திருப்ப அரசு முயற்சி செய்கிறது. இந்த வழக்கில் நூற்றி ஐம்பது கட்டிடங்கள் தான் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. ஆயிரத்திற்கும் மேல் முறைகேடு நடந்துள்ளது. இதை நீதிமன்றத்தில் தெரிவிப்போம் என்றார். மேயரின் கணவர் வழக்கறிஞர் பொன் வசந்த் கூறுகையில், கண்ணனை நான் பார்த்தது கூட கிடையாது. அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் யாராவது எதையாவது சொல்வார்கள். அதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை என்றார். செட்டிநாட்டு மக்களின் வாழ்க்கை முறை, கலாச்சாரம், பாரம்பரியம், கைவினைப் பொருட்கள் மற்றும் உணவு வகைகளை காட்சிப்படுத்தும் செட்டிநாடு சந்தை என்ற வணிக கண்காட்சி திருச்சி கலைஞர் அறிவாலயத்தில் இன்று கோலாகலமாக துவங்கியது. இக்கண்காட்சியை நகராட்சி நிர்வாக அமைச்சர் நேரு தொடங்கி வைத்து செட்டிநாடு மக்களின் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் பொருட்களை பார்வையிட்டார். கண்காட்சியில் தொண்ணூத்தி நான்கு ஸ்டால்கள் இடம்பெற்றுள்ளன. செட்டிநாடு மக்களின் பாரம்பரியம், கலாச்சாரம், அவர்களின் உடை உள்ளிட்டவைகள் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. மேலும் உணவு பழக்க வழக்க முறைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. செட்டிநாடு உணவுகளை பார்வையாளர்கள் அமர்ந்து சாப்பிட வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. செட்டிநாடு உணவு வகைகள் விற்பனைக்காக ஸ்டால்களில் இடம்பெற்றுள்ளன. முக்கியமாக செட்டிநாடு பாரம்பரிய மக்களின் வைர நகைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இக்கண்காட்சி நாளை நிறைவடைகிறது. காலை பத்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை பார்வையிடலாம். இரண்டாவது முறையாக நடைபெறும் செட்டிநாடு வணிக சந்தை கண்காட்சி திருச்சியில் களை கட்டியது.
திருச்சி ஸ்ரீ கற்பகவிநாயகர் நகரத்தார் சங்கம் வழியா வாயிலாக இரண்டாவது முறையாக இந்த செட்டிநாடு சந்தை இங்கு நடத்தப்படுகிறது. செட்டிநாடு பாரம்பரியமிக்க கலைப்பொருள்களையும் சாரீஸ் முதலையும் உணவு வகைகளையும் காட்சிப்படுத்துவதற்காகவும் செட்டிநாடு பாரம்பரியத்தை வெளிப்படுத்துவதற்காகவும் இந்த சந்தை இரண்டாவது முறையாக திருச்சியில் நடத்தப்படுகிறது.
இதில் வந்து சுமார் தொண்ணூற்றி நாலு ஸ்டால்கள் இருக்கிறது. அதில் வந்து வைர நகைகள், செட்டிநாடு பாரம்பரியம் மிக்க வைர நகைகள் மற்றும் வெள்ளி சாமான்கள் எல்லாம் இங்கே காட்சிப்படுத்தப்படுகின்றன. செட்டிநாடு சாரீஸ் காட்சிப்படுத்தப்படுகின்றன. செட்டிநாடு ஸ்நாக்ஸ் காட்சிப்படுத்தப்படுகின்றன. இது போக கலைப்பொருள்கள் அனைத்தும், செட்டிநாடு கலைப்பொருட்கள் அனைத்தும் இங்கு காட்சிப்படுத்தப்படுகின்றன. செட்டிநாடு உணவு வகைகளும் இங்கு தயார் பண்ணி த கொடுக்கப்படுகிறது. பாரம்பரியமிக்க ஒரு சமுதாயம், அந்த சமுதாயத்தின் பாரம்பரியத்தை வெளிப்படுத்தவும் அவர்களுடைய பழக்க வழக்கங்களை வெளிப்படுத்தவும் இந்த சந்தை இங்கே நடத்தப்படுகிறது.
பாஜக சிறுபான்மை அணி மாநில தலைவர் அறிமுக கூட்டம் பூந்தமல்லியில் நடைபெற்றது. திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் அஸ்வின் தலைமை வகித்தார். புதிதாக நியமிக்கப்பட்ட சிறுபான்மை அணி மாநில தலைவர் கோவை ஜான்சனுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
திராவிட இயக்கங்களினுடைய முகமூடியை கிழிப்பதற்காக சிறுபான்மை மக்களாகிய நாங்கள் ஒன்றிணைந்து நிச்சயமாக உலகின் குருவாய் பாரதம் உயர்வதற்கு உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் உன்னத குறிக்கோளை தமிழக மக்களிடத்திலே எடுத்துச் செல்வோம். மக்கள் மன்றத்திலே சென்று நம்மை சிறுபான்மை பெரும்பான்மை என்று பிரிக்கக்கூடிய இந்த திராவிட மாடலுக்கு எதிராக நாம் தேசியத்தை வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தை பரப்பவும் எங்கள் அணி அரும்பாடுபடும். குறிப்பாக இந்த தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சிக்கு சிறுபான்மை மக்களினுடைய அதிகப்படியான வாக்குகளை பெற்றுத் தருவதற்கு அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய பூத் கமிட்டிகளை வலுப்பெறச் செய்து ஒரு நல்ல எண்ணிக்கையில எங்கள் வாக்குகளை பெற்று இந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கு பாடுபடுவது மட்டுமே நோக்கமாக இந்த ஓராண்டு எங்கள் களப்பணி இருக்கும். பாரதிய ஜனதா கட்சினா இது ஒரு மதவாத கட்சி, அது தனியா இந்து மக்களுக்கு மட்டும்தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நான் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல இந்த இயக்கத்துல பயணித்திருக்கிறேன். என்னால சொல்ல முடியும், இந்த இயக்கம் கிறிஸ்தவர்களுக்கு. மோடிஜி சொல்லும் போதே சொன்னார், இங்க வந்து சப்க சாத் சப்க விகாஸ், எங்க மொழி வருது எங்க மதம் வருது சொல்லுங்க, எந்த பாதிப்பும் மக்களுக்கு ஏற்படல. இந்த குறிப்பா பதினாலுல இருந்து இருபத்தி அஞ்சு வரைக்கும் பாக்குறீங்க, தொடர்ந்து எங்க ஆட்சியில பல்வேறு நலத்திட்டங்கள் இருக்குது. அதெல்லாம் விரிவா நம்ம மக்கள் மன்றத்துக்கு எடுத்து செல்வோம். அதன் மூலமா வெற்றியை நோக்கி பயணிக்கிறோம்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் தொடர்ந்து நூற்றி ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளாக பழமை மாறாமல் வருடந்தோறும் மஞ்சள் தண்ணீர் ஊற்றும் விழாவை கொண்டாடி வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை கண்ணார் தெருவில் உள்ள முத்துமாரியம்மன் கோவிலில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு ஆடி முளைப்பாரி மற்றும் பொங்கல் விழா துவங்கியது. விழாவில் ஏராளமான பக்தர்கள் வைகை ஆற்றில் இருந்து பால்குடம், பறவை காவடி, அலகு குத்தி எடுத்து வந்து பூக்குழி இறங்கி அம்மனை வழிபட்டனர். பொங்கல் வைத்தும் முளைப்பாரி வளர்த்தும் அதனை முக்கிய வீதிகளின் வழியே கொண்டு வந்து அலங்கார குளத்தில் கரைத்து அம்மனை வேண்டினர். மஞ்சள் நீராட்டு விழாவை முன்னிட்டு அம்மனுக்கு மஞ்சளால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து தெருக்களில் உறவினர்களிடையே மாமன் மச்சான் முறை கொண்ட ஆண்கள் மீது பெண்களும், முறை பெண்கள் மீது ஆண்களும் மாற்றி மாற்றி மஞ்சள் தண்ணீர் ஊற்றி கொண்டாடினர். முதியவர்களும் ஆடிப்பாடி உற்சாகமாக கொண்டாடி வருவதால் இந்த பகுதி முழுவதும் மஞ்சள் நிறம் படிந்த தண்ணீராக காணப்பட்டது. விழா தொடர்ந்து நூற்றி ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக பாரம்பரியம் மாறாமல் நடைபெற்று வருகிறது.